கடந்த 2 நாட்களாக பாராளுமன்றத்திலே எம்பிக்களாக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் எம்பியாக. அதில் பல பேர் நீங்கள் சொன்னது மாதிரி தமிழகத்திலிருந்து 40 எம்பிக்கள் போனாங்க. 40 எம்பிக்கள் போனாங்கங்கிறத விட அதுக்கப்புறம் இந்த இண்டி கூட்டணியில் புதுசாக ஒரு ட்ரெண்டு பண்ணாங்க. என்னென்னா, எல்லாரும் தங்களுடைய கையில் கான்ஸ்டியூஷன் புக்கை, ஒரு சின்ன பாக்கெட் சைஸ் புக்கை வச்சுருந்தாங்க. அது எதற்காக வச்சுட்டு பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கும் தெரியாது, எதுக்கும் தெரியாது. அதை வச்சுட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி தாங்கள் யாருக்கெல்லாம் அடிமை அப்படிங்கிறத அடிமை சாசனம், ஜனநாயகம் அவங்களுக்கு பல உரிமைகள் வழங்கியிருந்தாலும் இல்லை நான் ஒரு குடும்பத்துக்கு அடிமையாக இருப்பேங்கிறத அவங்க ஒரு பக்கம் காட்டினாங்க. அதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலான சில விஷயங்களும் அந்த இடத்துல நடந்தது. என்னென்னா, ஒன்று ஓவேசி, ஏஎம்ஐ அந்த கட்சியுடைய தலைவர், அவர் பதவி பிரமாணம் ஏற்கும் பொழுது ஜெய் பாலஸ்தீன் அப்படிங்கிறத சொன்னதை பார்க்குறோம். அதே போல் நேற்று எம்பியாக பதவியேற்றதில் முக்கியமானவர் பீண்ட் சிங்குடைய மகன். இந்த பீண்ட் சிங்கிறவர் யார் என்றால் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டு கொன்றவருடைய அந்த பீண்ட் சிங் அவருடைய மகன் தான் எம்பியாக நேற்று பதவி பிரமாணம் எடுத்திருக்கார். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் காங்கிரஸ் சிரித்து கொண்டு இருந்ததுங்கிறது ஒரு பக்கம். இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
சார், காங்கிரஸ் கட்சிக்கு இந்திய விரோதம், இந்திய துரோகம் என்பது ஊறி போய்விட்டது. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதான் அந்த நரசிம்மராவ் அஸ்ட்ராலஜர் சொல்லும்போது அவங்க ஜீன்ஸ்லேயே ப்ரோ இந்தியா இல்லை என்று அவர் சொல்லிட்டார்.
ஆன்டி இந்தியாங்கிறத தாண்டி ப்ரோ இந்தியாங்கிறது ஒன்று இல்லவே இல்லை.
ப்ரோ இந்தியாங்கிறது அவங்க ஜீன்ஸ்லேயே கிடையாதுன்றார். ஜீன்லேயே கிடையாது, ஜீன்லேயே கிடையாதுன்னு சொல்லிட்டார். இப்போ நேற்று ஓவைசி பதவியேற்கும் போது ஜெய் பாலஸ்தீன்னு சொல்கிறார். இப்போது இந்திய கொள்கைக்கு எதிராக ஏதாவது பேசிட்டாரான்னு கேட்டால் பேசல. ஏன்னா பாலஸ்தீனத்தை இந்தியா அங்கீகாரம் பண்ணியிருக்கிறது.
அது ஒரு நாடாகத்தான் அங்கீகரிக்கிறது.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், பாரத் மாதா கி ஜெய் சொல்ல மாட்டேங்கிறீங்க,
வந்தே மாதரத்தை ஏற்க
வந்தே மாதரம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஜெய் ஹிந்த் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் ஜெய் பாலஸ்தீன்னு சொல்லியிருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் சொல்லுகிறேன்னு நினச்சிப்பேன். நீங்கள் இந்தியாவில் இருந்துக்கிட்டு ஜெய் பாலஸ்தீன்னு சொல்லும்போது நீங்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக குரல் கொடுத்ததாக நான் பார்க்கிறேன்.
ஏன் என்ன வர்றவங்கெல்லாம் இன்னும் வந்து நல்ல வேலை. இந்த டைமில் மணிசங்கர் ஐயர் வந்திருந்தாருன்னா ஜெய் பாகிஸ்தான் சொன்னாலும் சொல்லியிருப்பார், சல்மான் குர்ஷித் ஜெய் பாகிஸ்தான் சொல்லியிருப்பார். ஏன்னா அவங்கெல்லாம் அங்கே போய் நரேந்திர மோடிக்கு எதிராக நாங்கள்லாம் வேலை செய்கிறோம், நீங்கள்லாம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க கேட்டுட்டு வந்தவங்க தான்.
அது புது வியாக்கியானம் கூட சொல்லலாம், அகண்ட பாரதம் தான் அதுவும் அப்படின்னு.
ஆமாம், எனக்கு என்னமோ ஆச்சரியமாக இருக்குது, ஏன் ராகுல் காந்தி ஜெய் சைனான்னு சொல்லலையேன்னு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம்.
சைனா பாய் பாய்னு சொல்லியிருக்கணுங்க.
ஆனால் இப்படிலாம் ஓவைசி சொல்லுவார்னு தெரிஞ்சிருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க, சொல்லலை அவங்க பாவம்.
அவர் ஸ்கோர் பண்ணிட்டார், அவங்கள பொறுத்த அவர் ஸ்கோர் பண்ணிட்டார்.
சார், தமிழ்நாட்டுக்காரங்களே கூட ஜெய் திராவிடம்னு ஏதாவது உளறிப்பாங்க. ஆனால் பாவம் இவங்களுக்கு உதயநிதிக்கு சொல்கிறதுக்கு விட ஸ்டாலினுக்கு சொல்கிறத விட பெருசு எதுவும் இல்லைன்னு நினச்சதுனால அப்படி சொல்லிவிட்டாங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓவைசி மேலே சங்கர் ஜெயின் என்பவர் ஆர்டிகல் 102 அதன்படி டிஸ்குவாலிஃபிகேஷன் ஃபைல் பண்ணுகிறார். ஏன் அப்படின்னா அன்சவுண்ட் மைண்ட் அப்படின்னு சொல்லுகிறார். அதாவது ஒரு ஆள் வந்து மென்டல் ஈக்குலிபிரியம் இல்லை, அவருக்கு மனசில் பிறழ்வு இருக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 விஷயம் சொல்கிறாங்க. ஆர்டிகல் 102ல் நீங்கள் ஏன் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு 5 விஷயம் சொல்கிறாங்க. இந்த 5 விஷயத்தில் நான் படிக்கும்போது எனக்கு அதிகமாக பொருந்தி வந்தது அன்சவுண்ட் மைண்ட் அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், இவரும் இவர் சகோதரரும் எனக்கு இத்தனை நிமிஷம் கொடுத்தால் இந்தியாவில் எந்த ஹிந்துக்களுமே இருக்க மாட்டார்கள் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இவங்க என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்குறாங்க. ஆகையினால இந்த ஜெய் பாலஸ்தீனத்துக்கு அவர் விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போ வர்றார். இந்த கட்டாயம் வரும்போது அவர் வெற்றி பெறுகிறாரா இல்லையான்னு நாம் பார்க்கணும். என்னுடைய ஒரே கேள்வி, நீங்கள் அப்படி என்றால் ஜெய்ஹிந்த் ஏன் சொல்லவில்லை, வந்தே பாரதம் ஏன் சொல்லவில்லை, பாரத் மாதா கி ஜெய் ஏன் சொல்லவில்லை என்ற கேள்வி தான் வருகிறது. நீங்கள் ரொம்ப தெளிவாக உங்களுடைய இஸ்லாமிய கருத்தை அங்கே வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தகராறு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்லிமெண்டில் ஒரு நாட்டை பற்றி விமர்சனம் பண்ணுவதே தவறானன்னு சொல்லப்படுகிறது, வாதம் பண்ணப்படுகிறது. அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து இந்தியா இப்படித்தான் இருக்க வேண்டும்னு இந்தியா கையை முறிக்க முயற்சி பண்ணால் you are unsound. அதனால் எனக்கு என்னவோ இந்த கேஸ் நல்லபடியாக வந்து ஓவைசி டிஸ்குவாலிஃபை ஆனால்தான் பார்லிமெண்டில் இந்த மாதிரி கூப்பாடு போடுபவர்கள் நிற்பார்கள். என்ன கேட்டால் இந்த உதயநிதி வாழ்கன்னு சொன்னவர்களும் கூட அன்சவுண்டு தான். அவங்க மேலே 102ல் டிஸ்குவாலிஃபிகேஷன் கேஸ் போடணும்.
நீங்கள் 102ங்கிறது சொன்னால் அதில் இன்னொரு ஒரு கிளாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ரைவேட் ஏதோ ஒரு என்டிட்டி வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது, அவங்களோட டிக்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா அது ஒரு சிக்கலாக. உங்கள் மொவ்வா மைத்ரா கேஸில் கூட அதுதான் ஆனதுங்கிறத பார்க்குறேன்.
அதே தான், அவர் காசு வாங்கிட்டு தானே சார் அதானி அம்பானி கேள்வி கேட்டாங்க.
கேள்வியே கேட்டார்.
அப்போ இவங்களுக்கு பின்னால் யார்
இப்போ பாலஸ்தீன ஹமாஸ் ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லி இவர் இது போல் இயங்குகிறாராங்கிற ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா?
சார்? இப்போது இதன் மூலமாக இவர் மேலே ஒரு சபாநாயகருக்கு அனுமதி வாங்கி வழக்கு போடக்கூடாதுன்னு என்ன இருக்குது? சிபிஐ வழக்கு கேட்கலாம், அனுமதி கேட்கலாம், சபாநாயகர் அனுமதி கொடுக்கலாம், விசாரிக்கலாம், விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு ஒரு மோட்டிவ் அங்கே வந்து விட்டால், நான் என்ன கேட்குறேன், இனிமே இந்த ஓத்து டேக்கிங்கில் என்ன ஓத்தோ அதை தவிர வேறு எந்த வார்த்தையும் வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது
அதுக்காகவே ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரணுமோ?
ஒரு விதி வந்தால் நல்லதுன்னு எனக்கு தோணும். அதாவது உறுதிமொழியை தவிர முன்னாலேயோ பின்னாலேயோ எந்த அதில் என்ன இருக்குது? ஒரே ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் உங்கள் மொழிகளில் நீங்கள் விரும்பும் இறைவனை இல்லை பகுத்தறிவோ இது ஒன்று, அவ்வளோதான் சுதந்திரம் இருக்காமே தவிர நான் விரும்புகிற எல்லாம் எனக்கு தெய்வமாக நினைத்து எனக்கு ஸ்டாலின் தான் தெய்வம்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இந்த ஆர்டிகல் 102 படி டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆஃப் எம்பிஸ், தமிழக எம்பிக்கள் யார் யார் உதயநிதி வாழ்கன்னு சொன்னாங்களோ அவங்களையும் பண்ணணும். ஏன்னா ஏன் அந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் ஒரு மனப்பிறழ்வு என்று தான் நான் பார்க்குறேன். இவங்க வந்து அவங்களுடைய கடமைகளை நாட்டுக்கு செய்வார்களா அல்லது ஒரு தனிநபர்களுக்கு செய்வார்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அதே மாதிரி இந்த கான்ஸ்டியூஷனை கையில் கையில் வச்சுட்டு பண்ணாங்கல்ல, அவர்களையும் டிஸ்குவாலிஃபை பண்ணணும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிய கான்ஸ்டியூஷனை தான் அவங்க கையில் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இவங்க என்ன நினைக்க, இவங்களுடைய மனப்பிறழ்வு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த ஓவைசியை காரணமாக வைத்துக்கொண்டு ஆர்டிகல் 102 டிஸ்குவாலிஃபிகேஷன் கேட்ட மாதிரியே இப்போ யாரெல்லாம் அந்த பதவியேற்பில் அந்த பதவியேற்பை தவிர தேவையில்லாத வார்த்தைகள் சொன்னார்களோ அவர்கள் மூலமெல்லாம் ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் மோஷன் மூவ் பண்ணணும். பேசலாம், என்ன வருதுன்னு பார்ப்போம். அவங்க அது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சா இல்லையா, இது டிசிப்ளினா இல்லையா, ப்ரிவிலேஜஸ் ஆஃப் the ஹவுஸா இல்லையான்னு சொல்லட்டும். அதனால் இதுக்கு ஒரு முடிவு வரணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு இந்த ஓவைசியனுடைய இந்த ஜெய் பாலஸ்தீன் உதவி பண்ணால் நல்லது தான்.